ஆனா வணக்கம் எல்லாருக்கும். என் பேர் இசை ஆனந்தம் என் பேரு. இது எப்படி அமையும்? நீங்க எல்லாம் சொல்றீங்க இந்த மலை எப்படி இருக்கும், மலை ஏறணும், வெள்ளியங்கிரி ஏறணும், சதுரகிரி ஏறணும் அப்படிங்கிறோம்ல. எல்லாமே எல்லா மலைகளும் ஒன்றுதான். எல்லாமே கடவுளுக்காக நம்மளுக்காக படைக்கப்பட்டு கடவுள் நம்மளுக்கு காமிக்கிறார். நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கறத அவர் காமிக்கிறார். அக்கா சொன்ன மாதிரி மேடு பள்ளங்கள் இருக்கிற மாதிரி தான் உங்க வாழ்க்கை இருக்குங்கிற. நீங்க இன்னைக்கு முடியாதுன்னு ஒரு விஷயத்த நினைக்கிற ஒரு விஷயம் ஒரு 10 வருஷம் கழிச்சு சர்வசாரமா உங்களுக்கு கிடைக்கும். 10 வருஷம் கழிச்சு அது கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கையோட நீங்க வாழ ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு கஷ்டங்கிறதே கிடையாது. வாழ்க்கை முழுக்க இது நடந்துகிட்டே இருக்கும். எனக்கு ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி என் நண்பன் ஒருத்தன் தவறி போனான். 35 வயசு தான், அவன் கேன்சர் இறந்து போனான். அந்த வாய்ப்பை எனக்கு கடவுள் அன்னைக்கு தான் கொடுத்தார். ஞானம் என்பது எப்படி கிடைக்கும்னா, வாய்ப்பை உங்களுக்கு கடவுள் கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஏ இன்னைக்கு ஞானம் அடைஞ்சிடறா, நாளைக்கு ஞானம் அடைஞ்சிடறான்னு கொடுத்துக்கிட்டே இருப்பார். நம்ம தான் ஞானம் அடையாமல் நின்றுக்கிட்டே இருப்போம். ஏன்னா வாழ்க்கையில ஓடிக்கிட்டே இருப்போம். பிசினஸ், ஃபேமிலி அப்படின்னு ஓடிக்கிட்டே இருப்போம். அவருக்கு அந்த வேலை தான் வேலை. உங்களை ஞானம் அடைய வச்சு கூட்டு போகணும். வீடு பேர் அடைவது என்பது கடைசி இல்லை, வேற எதுவுமே கிடையாது. அப்போ அதை நோக்கி பயணிக்கிற நம்ம எல்லாரும் எங்கேயோ ஒரு இடத்துல பிளாக் ஆயிருவோம். பிளாக் ஆனால் ஒரு ஆசை வந்துடும். ஆசை வந்தோம் இதை அணுவிக்கலே அப்படிமோ, அதை அணுவிக்கலே இருந்தாலும் செத்துருவோம். அடுத்து மறுபடியும் இன்னொரு பிறவியை கொடுத்து அதை அனுபவிச்சுட்டு வராம பாரு. நம்ம அதை அனுபவிச்சுட்டு மட்டும் வந்துட்டா பிரச்சனை இல்லை. அடுத்து இன்னொரு பிறவிக்காண்டி இன்னொரு அனுபவத்தை கொடுத்துருவோம், ஆசையை வச்சிருவோம். இங்க வந்திருக்கிற அத்தனை பேரும் கேட்கறது ஒண்ணுதான். கடவுள் ஆகிறதுக்கு ஈஸியான ஒன்னே ஒரே பெரிய வழியெல்லாம் இல்லை, ரொம்ப சிம்பிளான வழி. உண்மையாகவும் நேர்மையாகவும் உங்களுக்கு இருந்துருங்க, நீங்க ஈஸியாக கடவுள் அடைஞ்சிடலாம். வேற பயப்படவே தேவையில்லை. கடவுள் உங்க கூட இருப்பாரு. சேர் போட்டு உங்க பக்கத்துல உட்காந்துட்டு அவரே சொல்லி கொடுப்பாரு, செய் செய்யாத. உங்க உள்மனம் சொல்லும், இதை செய் அதை செய்யாதவங்க. நீங்க இந்த இடத்துல கொடையோட போகணும் உங்க மனசு சொல்லும் போது கொடையோட போங்க, கண்டிப்பா மழை வந்துடும். ஏன்னா அது கடவுளின் வாக்கா இருக்கும். நீங்க ஒண்ணு நினைச்சிட்டு போவீங்க, எனக்கு இதெல்லாம் நடக்கணும்னு நினைச்சிட்டு போவீங்க, அன்னைக்கு அது நடக்காது. அது உங்களுடைய வாக்கா இருக்கும். கடவுள் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்காரு, உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காரு. நாம தான் அவர் பேச்சையும் பொருளையும் காது கொடுத்து கேட்கறதே இல்லை. என்றாவது ஒரு நாள் இந்த இடத்துல இதே மாதிரி போன் இல்லாம எதுவுமே இல்லாம அவர் பேச்சை கேட்டு பாருங்க. அவரை தவிர வேற யாரும் உங்கள்கிட்ட பேச மாட்டாங்க. வாழ்க்கை முழுக்க அவர் மட்டும்தான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருப்பாரு. உங்க நிறைவேற்றுற எல்லா ஆசையும் உங்களுக்கு கொடுத்துருவாரு. நீங்க எதுக்கு பயப்படுறீங்கன்னு தெரியல, ஓடுறதுக்கு பயப்படுறீங்க, ஒண்ணுமே கிடையாது. இங்க வர்ற ஒவ்வொருத்தனும் பார்வை தவறு அப்படின்னு ஒரு சொல்லுவாங்கல்ல, இவனை பாக்குற பார்வை தவறு, எடை போடுறது தவறுமாங்கல்ல, இவன் சரியானவன், அவன் கெட்டவன், நல்லவன். எனக்கு அப்படிலாம் இல்லை. அண்ணன் நானும் முத முதல்ல டிக்கெட் போட போறோம் கேரளாக்கு. ஒரு சின்ன பையன் வந்து நிக்கிறான். அவன் தான் கடவுள் எனக்கு. டேய் வாடா தம்பி, உனக்கு ஒரு டிக்கெட்டு, நீ வாடா தம்பிங்கிறேன். எங்க ரெண்டு பேருக்கு டிக்கெட் கிடைச்சிட்டு அவனுக்கும் கிடைச்சிட்டு, அவனை சார்ந்து இன்னொருத்தன் இருக்கிறான், அவனுக்கு டிக்கெட் கிடைக்கல. கடவுள் உருவாக்கிடுவார் மனிதர்களை உங்க முன்னாடி கடவுளாக படைச்சு, டேய் வாடா நீ வாடா, எல்லாரையும் அன்பு செலுத்துங்க, கடவுள் உங்க கூட தான் இருப்பார். பேரன்போட எல்லாரையும் காதலிங்க, உங்க கூட தான் இருப்பார். இதை தவிர வேற என்ன செய்ய போறீங்க? இங்க வந்து வேற என்ன வேலை இருக்கு உங்களுக்கு? இல்ல பிசினஸா பார்க்க போறீங்க? ஒண்ணும் கிடையாது. வாழ்க்கை முழுக்க பேரன்போட எல்லாரையும் காதலிங்க. ஞானத்துக்கு வரணுமா உண்மையும் நேர்மையும் வச்சிருங்க, தன்னால் ஞானம் அடைஞ்சிரும். ஒரு நாளும் நீங்க தோக்க போறதே இல்லை, ஜெயிக்கிறதுக்கு மட்டும் தான் வந்திருக்கிறீங்க. நன்றி. மலையை பத்தி தான் நீங்க தான் நிறைய சொல்லிட்டீங்க.